புரியுதா? அது மட்டும் உலகத்துக்கு பிரித்து கொடுத்தோம்னு வச்சுக்கோ, இன்றைக்கும் அதே கதி தான். கைபரை ஜெயிச்சா உலகமே பணக்காரனாயிருங்கிற மாதிரி இன்றைக்கி யூதர்களை ஜெயிச்சா உலகமே பணக்காரனாயிரும். அதுதான் ஈசா நபி வந்து செய்வாங்க. ஈசா நபி வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் சுச்சுவேஷன். திருட வேண்டிய தேவையே வராது. எல்லாத்துக்கும் ஈசா நபி என்ன பண்ணிடுவாங்க, எல்லாம் பங்கிட்டு கொடுத்துருவாங்க, மக்களை தண்ணீரை பெற்றவர்களாக ஆக்கிடுவாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயமும் எடுத்துக்கணும். என்னம்மா பாடுற, உலகம் முழுவதும் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர. இஸ்லாமிய ஆட்சி இல்லைப்பா, கிறிஸ்தவ ஆட்சி. நான் இஸ்லாமிய சார்பாக பேசல, ஈசா நபி சார்பாக பேசுகிறேன். புரியுதா? அவர் கிறிஸ்துவர் தானே, அவர்கிட்டே கேட்டுங்க. அவர் என்ன ஆட்சி கொண்டு வர்றாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், அவ்வளோதான். எங்களுக்கு கிறிஸ்தவர், அவர் ஈசா நபிக்காக நாங்களும் வெயிட் பண்ணுறோம். அவர் வந்து என்ன சொல்கிறாரோ செஞ்சுட்டு போட்டோம். எங்களுக்கும் நாங்கள் ஒன்றும் இஸ்லாம் வந்து உலகம் முழுவதும் வந்து நாங்கள் பரப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்கள் அஜெண்டாலாம் கிடையாது. அது வந்து ஈசா நபியோட அஜெண்டா, அவங்க பண்ணுவாங்க, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுக்குன்ட்டு அவங்களுடைய உம்மத்து இவ்வளோ பெருசாக இருக்குது, அது அவங்களுடைய வேலை, அவங்க செய்வாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி கடைசியாக அந்த 2 வருஷம் ஆட்சி பண்ணும்போது ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் அகல் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றுல கல், மற்ற எல்லா சஹாபாக்கள் வயிற்றுலையும் கல், வானத்திலேருந்து எல்லாம் மண்ணு சல்வா இறங்கலை. ஏன்னா அதான் நேற்று கூட சொன்னேன்ல, இந்த மாதிரி வந்து ஃப்ரீயாக கொடுத்து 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 என்ன ஆயிரும் அவங்களுக்கு? மௌஜிசா கொடுத்தா எல்லாத்துக்கும் வானத்தை நோக்கி கையை பார்த்துட்ருப்பாங்க. அதனால் என்ன உங்கள், அதாவது மனித ஆற்றல் மூலமாகவே நிலைநாட்டப்பட்ட ஒரு அரசாங்கம் அது.